அரசமைப்பு சிற்பியின் இறுதி ஆண்டுகள் அப்படின்னு இந்த தலைப்பு எனக்கு கொடுக்கப்பட்டதுக்கான காரணம் வந்து இந்த புத்தகம் பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கருடன் என் வாழ்க்கை அப்படிங்கிற இந்த புத்தகம் சவிதா அம்பேத்கரோட தன் வரலாற்று நூல். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வந்து மராத்தியில் எழுதப்படுது. அதிலிருந்து முப்பத்தி ரெண்டு வருஷம் கழித்து ஆங்கிலத்தில் வருது. அதை நதீம் கான் மொழிபெயர்க்கிறாரு. ரைட்டாக வைக்கலாம். இது தமிழில் சமீபத்தில் வெளிவந்திருக்கு. இந்த புத்தகத்தை நான் மொழிபெயர்த்திருக்கேன், அதனால் இந்த தலைப்பு. இது வந்து அம்பேத்கருடைய கடைசி எட்டு ஆண்டுகளை விரிவாக பேசக்கூடிய புத்தகம். நிறைய மாணவர்கள் இருக்கிறதுனால சில புத்தகங்களை அறிமுகப்படுத்த சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் இந்த தலைப்பை ஒட்டியே சில புத்தகங்களை சொல்லலாம் அப்படின்னு யோசித்தேன். சமீப காலமாக வந்து அம்பேத்கர் தொடர்பான நிறைய புத்தகங்கள் வந்து எழுதப்படுது. அதே மாதிரி அம்பேத்கருடைய வாழ்க்கை வரலாறுகளையும் ரொம்ப ஒரு டீட்டெயில்டாகவும் நுட்பமாகவும் எழுதுகிற நிறைய புத்தகங்கள் வருது. போன வருஷம் ஏப்ரல் மாதம் அம்பேத்கருடைய பிறந்தநாளை ஒட்டி மூணு முக்கியமான வாழ்க்கை வரலாற்று புத்தகங்கள் வந்துச்சு. அதை பற்றி உங்களுக்கு முதல்ல நான் சொல்கிறேன். ஒன்று வந்து அசோக் கோபால் எழுதின எ பார்ட் அப்பார்ட். இந்த புத்தகம் கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் பக்கம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு விரிவான ஆய்வுக்கு அப்புறம் ஒரு உருவான ஒரு நூல். இது ஏற்கனவே நமக்கு தெரிஞ்ச நிகழ்வுகள் கூட இன்னும் கூடுதலான தகவல் சேர்த்து ஒரு டீட்டெயில்டாக எழுதப்பட்ட ஒரு வாழ்க்கை வரலாற்று நூல். அடுத்ததாக வந்து ஸ்காட் ஆர் ஸ்ட்ரவுட் அவர் எழுதின the evolution of pragmatism in India இந்த புத்தகம். இது ஏன் முக்கியம் அப்படின்னா இதுக்கு பின்னாடி ஒரு ஒரு பெரிய கதை இருக்குது. இது தனியாகவே இந்த புத்தகத்தை பற்றி நம்ம பேசலாம். என்னென்னா அம்பேத்கர் வந்து கொலம்பியா யூனிவர்சிட்டியில் எக்கனாமிக்ஸ் படிக்கும்போது அவர் வந்து டைமை வேஸ்ட் பண்ணவே இல்லை. முழுக்க வந்து அந்த டைட் ஸ்கெடியூலை வந்து கம்ப்ளீட்டாக ஃபாலோ பண்ணார். கிளாஸை மிஸ் பண்ணதே கிடையாது. அப்படி எக்கனாமிக்ஸில் வந்து தொடர்ந்து படிச்சுட்டே இருந்து ஒரு ஒரு சோர்வு தட்டும் போது ஒரு சேஞ்சுக்காக ஆக்சிடென்டலாக வந்து வேற ஒரு கிளாஸில் போய் உட்கார்றாரு. அவர் பேர் வந்து ஜான் டூவி. அவர்கிட்ட இருந்தால் இந்த ப்ராக்மேட்டிசம் அப்படிங்கிற ஐடியாவை வந்து அம்பேத்கர் வாங்கிக்கிறாரு. அவர் வாழ்க்கை முழுக்க அதை வந்து ஃபாலோ பண்ணுறாரு. அவரோட அவரோட சிந்தனையில், அவரோட செயல்பாட்டில் அந்த அந்த ஐடியாவை வந்து கொண்டு வராரு. இது அம்பேத்கர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, தன்னோட முழு இன்டலெக்சுவல் வாழ்க்கையும் ஜான் டூவிக்காக கடன்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறார். அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு ஆளுமை. அந்த ஐடியாவை எப்படி அம்பேத்கர் வந்து உள்வாங்கிக்கிட்டாரு, செயல்படுத்தினாருங்கிறத வச்சு எழுதப்பட்ட புத்தகம் தான் and intellectual biography of B R Ambedkar அப்படிங்கிற டேக்லைனோட இந்த புக் இந்த புத்தகம் வந்துச்சு. அதுக்கப்புறமான இன்னொரு முக்கியமான புத்தகம், இதுவும் அம்பேத்கரோட வாழ்க்கை வரலாற்று புத்தகம், பிகமிங் பாபா சாஹேப். இது வந்து ஆகாஷ் சிங் ராத்தோர் எழுதின ஒரு புத்தகம். இவர் ஒரு முக்கியமான ஒரு ஃபிலாசபர்.
இது என்ன, இது ரெண்டு வால்யூமில் இந்த புத்தகத்தை எழுத ட்ரை பண்ணுறாரு. இந்த முதல் முதல் வால்யூம் தான் வந்திருக்கு. ஆயிரத்தி தொ- ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து மகத் போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்குமான காலகட்டத்தை விவரிக்கிற புத்தகம். செகண்ட் வால்யூம் வந்து சீக்கிரமாக வருது. இது ஏன் ஒரு முக்கியமான புத்தகம் அப்படின்னா, இது வரைக்கும் அம்பேத்கர் பற்றி எழுதப்பட்ட புத்தகங்கள் இல்லை அம்பேத்கருடைய வாழ்க்கை வரலாற்று புத்தகங்கள் எல்லாமே ஆதாரமாக ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து தனஞ்சய் கீர் எழுதின பயோகிராஃபி, அம்பேத்கருடைய வாழ்க்கை வரலாறு. இன்னொன்று வந்து சிபி கைர்மோடே அவர் வந்து தொகுத்த அம்பேத்கர் வாழ்க்கை வரலாற்று நூல். இந்த ரெண்டு புத்தகங்கள்லையும் இந்த ரெண்டு தொகுப்புகள்லையும் நிறைய தகவல் பிழைகள் இருக்குது அப்படின்னு இவர் சுட்டி காட்டுறாரு. இப்போ ஐம்பது அறுபது வருஷமாக எழுதப்பட்ட இவ்வளவு புத்தகங்களையும் கேள்வி கேட்குற மாதிரியான ஒரு புத்தகம் இது. ஏன்னா இப்போ தனஞ்சய் கீர் பொறுத்த வரைக்கும் தகவல் பிழை மட்டும் இல்லை, அவர் வேணும்னே சில தகவல்களை திருச்சி சொல்கிறாரு அப்படின்னும் இவர் இதில் ஆதாரப்பூர்வமாக சொல்கிறாரு. இவருக்கு வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான நூலகங்கள், ஆவண காப்பகங்கள் இதெல்லாம் பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால எல்லா தகவல்களையும் கிராஸ் செக் பண்ணி அதை எழுதுறதுக்கான ஒரு சாத்தியம் இவருக்கு உருவாகியிருக்கு. வருங்காலத்தில் இந்த புத்தகத்தை வச்சு நிறைய விவாதம் நடக்கணும், நிறைய புத்தகங்கள் எழுதப்படணும்னு என்னோட அனுமானம். இது இதை தமிழில் கொண்டு வரணும்னு ஆசை, வாய்ப்பு இருந்தால் இதை செஞ்சு பார்க்கணும். இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த மூணு புத்தகங்கள் வெளிவர்றதுக்கு ஒரு மூன்று நான்கு மாதங்களுக்கு முன்னால் வந்த புத்தகம் தான் பாபா சாஹேப் அப்படிங்கிற இந்த நூல். இது வந்து இப்போ நம்ம எல்லாருக்கும் வந்து அம்பேத்கரை தெரியும், தெரியாத நபரே இருக்க முடியாது. ரமாபாய் அவங்க அம்பேத்கருடைய முதல் மனைவி அப்படிங்கிறதும் ஒரு தகவலாவது நிறைய பேருக்கு தெரியும். சவிதா அம்பேத்கரை வந்து எவ்வளோ பேருக்கு தெரியும்? ரொம்ப கம்மியாக தான் தெரியும். அம்பேத்கரை படித்தவங்களுக்கே சவிதா அம்பேத்கர் ஒரு கேரக்ட் அப்படி ஒரு பாத்திரம் இருக்குங்கிறது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. அவங்க வந்து அம்பேத்கரோட ரெண்டாவது மனைவி. அம்பேத்கருக்கு ரெண்டாவதாக கல்யாணம் முடிஞ்சதே நிறைய பேருக்கு தெரியாது. அப்போ ஏன் ஏன் வந்து இந்த இந்த பாத்திரம் வந்து தெரியாமல் போகுது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கேள்வி. அந்த கேள்வியோட நான் நிப்பாட்டிக்கிறேன், அதை நீங்கள் படித்து பார்க்கணும். இவங்க வந்து ஒரு டாக்டர். கல்யாணம் முடியும் போது இவங்களோட வயசு முப்பத்தி ஒன்பது, அம்பேத்கருக்கு வயசுக்கு ஐம்பத்தி ஏழு. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் ஒரு நோயாளியாக இவங்களுக்கு அறிமுகமாகிறார் அம்பேத்கர். தண்ணி கொடுங்க. அப்போ அப்போ நைன் நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்டில் திருமணம் நடக்குது. அது வந்து ஒரு கொந்தளிப்பான ஒரு காலகட்டம். இந்தியா வந்து சுதந்திரம் பெற்ற மறு ஆண்டு. காந்தி அப்போ தான் இறந்துருக்காரு. அந்த பதற்றமான சூழல் தனியாத பீரியடில் தான் இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் கல்யாணம் நடக்குது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுலேருந்து அம்பேத்கர் இறந்து போகிற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு வரைக்கும் இவங்க ஒன்றா வாழ்கிறாங்க. அந்த அனுபவத்தை இந்த புத்தகத்தில் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இல்லை, இன்னொரு ஒரு துயரமான விஷயம் என்னென்னா, அம்பேத்கர் கூட வாழ்ந்த காலகட்டம் முழுக்கவும் இவங்க தன்னுடைய டாக்டர் தொழிலெல்லாம் விட்டுட்டு அம்பேத்கர் கூடவே இருந்து அவருக்கு எல்லாம் பார்க்குறாங்க. அம்பேத்கர் கடினம் ஒரு கடுமையான ஒரு உடல் நலிவுக்கு மத்தியில் தான் அந்த காலகட்டத்தை அவர் வந்து கடக்கிறாரு. அம்பேத்கர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் சீக்கிரம் இறந்து போயிடுவேன்னு நினச்சேன், என்னோட ஒன்பது வருஷத்தை வந்து இவங்க சவிதா வந்து என்னோட ஆயுளை வந்து கூட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இவங்க ஒரு நிழல் மாதிரி கூடவே இருக்காங்க. அம்பேத்கர் இறந்து போனதுக்கப்புறம் இவங்க வாழ்க்கை வந்து ரொம்ப ஒரு ட்ராஜடியாக மாறுது. ஏன்னா அடுத்த தலைமை யார் அப்படிங்கிற கேள்வி வருது. இவர் இவங்க மேலே ஒரு பெரிய அவதூறு வைக்கப்படுது. ஏன்னா அம்பேத்கரை இவங்களே விஷம் வச்சு கொண்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அவதூறு சொல்கிறாங்க. அதுக்கு மேலே விசாரணை கமிஷன் அமைக்கப்படுது. அது அது அப்படி இல்லைங்கிறது நிரூபிக்கப்படுது. என்ன இருந்தாலும் அது ரொம்ப அவங்கள வந்து காயப்படுத்துது. பொது வாழ்க்கையிலேருந்து விலகி இருக்காங்க ஒரு பதினாலு வருஷம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல தான் திரும்ப வந்து அவங்க ஒரு ஒரு பொது வாழ்க்கைக்குள்ளே திரும்ப வராங்க. வந்த அப்புறமும் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு நிறைய ஒரு பொலிட்டிக்கல் வாய்ப்புலாம் வருது. அதாவது மாநிலங்களவை உறுப்பினராக வர்றதுக்கு கேட்குறாங்க, மருத்துவ இதோட அதிகாரியாக வர்றதுக்கான வாய்ப்பு வருது. அது எல்லாத்தையுமே அவங்க நிராகரிக்கிறாங்க. ஏன்னா தன்னோட கணவர் அம்பேத்கர் வந்து காங்கிரஸ்க்கு அவர் எதிராக இருந்தார். அது அதை நான் வந்து நான் மதிக்கணும், அதுக்கு அதுக்குள்ளே நான் போக முடியாது, அம்பேத்கரோட கொள்கைக்கு என்னால் துரோ துரோகியாக இருக்க முடியாது, நான் அம்பேத்கராக தான் வாழ்ந்தேன், அம்பேத்கராக தான் சாவேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அப்படி நிராகரித்ததுக்கு அப்புறமா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அம்பேத்கர் என்னென்ன பண்ணணும்னு நினச்சாரோ அந்த வேலைகளையே இவங்க தொடர்ந்து செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இப்போ பௌத்தர்கள் வந்து அம்பேத் பட்டியல் சாதியினருக்கு என்னென்ன வாய்ப்புலாம் இருக்கோ அதெல்லாம் பௌத்தர்களுக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க, விவாதிக்கிறாங்க. அப்புறம் பௌத்தர்களுக்கும் இடஒதுக்கீடு தரணும் அப்படின்னு தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. பாபா சாஹேப் அம்பேத்கர் அப்படிங்கிற பேரில் அறக்கட்டளை தொடங்குறாங்க. இவ்வளோ விஷயங்களும் அவங்க செஞ்சுட்டு இருக்க அப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் ஒரு அம்பேத்கர் இறந்து நீண்ட காலகட்டத்துக்கு அப்புறமா இந்த புத்தகத்தை வந்து அவங்க எழுதுறாங்க. அதுவும் வந்து இவங்க அவங்க நேரடியாக எழுதலை, விஜய் சுர்வாடேங்கிற ஒரு முக்கியமான ஆய்வாளர், அம்பேத்கர் படிச்சிருக்கிற எல்லாருக்குமே இந்த பேர் பழக்கமாக இருக்கும். அந்த ஆய்வாளர் வந்து இவங்க சொல்ல சொல்ல அவங்க எழுதுறாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வருது. யோசிச்சு பாருங்க, ரொம்ப இந்த இந்த புத்தகத்தை படிக்கிற எல்லாருக்குமே தெரியும் இது எவ்வளோ ஒரு முக்கியமான டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்லி. ஆனால் தொண்ணூறில் ஆயிரத்தி மராத்தியில் வந்த புத்தகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் இங்கிலீஷில் வருது. ஏன் வந்து இவ்வளோ காலகட்டம் அது வராமல் இருக்குது அப்படிங்கிறது வந்து அடுத்த ஒரு கேள்வி. இதை மராத்தியிலிருந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த நதீம் கான் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அவர் இந்த புத்தகத்தை படித்து பார்க்கும்போது எப்படி இவ்வளோ வருஷமாக இது வந்து ஆங்கிலத்தில் வராமல் இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியலை.
இது வந்து நான் உடனடியாக செஞ்சாகணும்னு சொல்லிட்டு அவர் வந்து இந்த புத்தகத்தை மராத்திலேருந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கிறாரு. இந்த புத்தகத்தோட ஒரு முக்கியத்துவம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து அம்பேத்கருடைய சிந்தனைகள், அவரோட சமூக செயல்பாடுகள், அரசியல் செயல்பாடுகள் இதெல்லாம் நம்ம வந்து படிக்க படிக்கிறோம். அவரோட அன்றாட வாழ்க்கை எப்படி இருந்தது அப்படிங்கிறது இந்த புத்தகத்தில் இருக்குது. இப்போ ஏற்கனவே நமக்கு தெரிஞ்ச தகவலை கூட இவங்க ஒரு ஒரு புது கோணத்தில், ஒரு புது பார்வையில் இந்த இதை வெளிப்படுத்துகிறாங்க. அடுத்து இந்த இந்த புத்தகத்தை படித்த சில நப நபர்களை வந்து என்ன கேள்வி வச்சாங்க அப்படின்னா, அம்பேத்கரோட பர்சனலான விஷயங்களை வந்து ஏன் நான் தெரிஞ்சுக்கணும், அது அவசியம் இல்லையா, அவரோட அரசியல் செயல்பாடுகளும் சமூக செயல்பாடுகளும் போதுமானதானே, ஏன் வந்து பர்சனலான விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது ஏன் முக்கியமாகுது அப்படின்னா, பொதுவாகவே ஒரு அறிவுத்தளத்தில் வந்து எக்ஸ்பீரியன்ஸையும் தியரியையும் பிரித்து பார்க்குற வழக்கம் இருக்குது. ஒரு தியரி வந்து ஒரு ஒரு படி மேலே அப்படின்னும், அனுபவம் வந்து கீழே அப்படின்னும், அனுபவத்துக்கும் அறிவுக்கும் ஏதோ சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரியும் ஒரு இது இருக்குது. ஆனால் அம்பேத்கர் தன்னோட வாழ்க்கையில் கேட்டுக்கிட்ட எல்லா கேள்விகளும் அவரோட சொந்த அனுபவத்திலிருந்தும் அவரோட அவரோட அவரை சார்ந்த சமூகங்கள்லேருந்து எழுந்த கேள்வி, அந்த அனுபவத்திலிருந்து தான் அவரோட கொஸ்டின்ஸ்லாம் வச்சுக்கிறாரு. அவரோட அறிவு செயல்பாட்டுக்கும் அவரோட வாழ்க்கை அனுபவத்துக்கும் ஒரு தொடர்பை வந்து அவர் ஏற்படுத்த ட்ரை பண்ணார். அது ரொம்ப முக்கியம். இப்போ இதுலேயே உதாரணமாக பார்த்தீங்கன்னா, அவர் ஏன் பௌத்தம் பக்கம் வராரு அப்படிங்கிறதுக்கு அவரோட சின்ன வயசு அனுபவம் காரணமாக இருக்குது. அவரோட வீட்டில் சின்ன வயசுலேயே அவங்க அப்பா வந்து டெய்லி மகாபாரதத்தையும் ராமாயணத்தையும் வாசிக்க சொல்கிறாரு. அது வந்து அவருக்கு பிடிக்கல. அப்பாட்ட கேள்வி கேட்குறாரு, அப்பாவுக்கு அவருக்கும் சின்ன வாக்குவாதம் வருது. அப்புறம் வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு பௌத்த சம்பந்தமான புக்கு அறிமுகமாகுது, அங்கேயே அந்த வயசுலேயே அறிமுகமாயிடுது. அதுலேருந்து அவர் தொடர்ந்து அதில் ட்ராவல் பண்ணுறாரு. அதுதான் அவர் பௌத்தம் பக்கம் வந்தது காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவரே சொல்கிறாரு. அதே போல் அவரோட கடைசி காலகட்டத்தில் அரசியல், தேர்தல் அரசியலில் போட்டி போடும்போது அவருக்கு தொடர்ந்து தோல்விகள் தான் வருது. அதுதான் அடுத்தவர் வந்து தீவிரமாக பௌத்தம் பக்கம் போகிறதுக்கான காரணமாகவும் அமையுது. இது தவிர அவரோட அவர் கேட்டுக்கிட்ட வேறு கேள்விகளும் கூட அவரோட சொந்த அனுபவத்திலிருந்து தொடர்புடையதாக தான் இருக்குது. அந்த வகையில் இது ரொம்ப முக்கியமான புத்தகமாக மாறுது. இப்போ கடைசி எட்டு வருஷம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு மேஜர் ஈவெண்ட்ஸ்னு எடுத்துக்கிட்டாலே அது ரொம்ப முக்கியமான காலகட்டம். ஏன் அப்படின்னா, ஒரு இந்திய அரசமைப்போட வரைவை உருவாக்குறது அந்த காலகட்டத்தில் தான். அப்புறம் இந்து சட்ட தொகுப்பு மசோதா, அதை அதை அதுக்கான விவாதங்கள் நடக்கிறதும் அந்த காலகட்டத்தில் தான். ஏன்னா வந்து பெண்களுக்கு வந்து ஒரு சொத்துரிமை வேணும் அப்படிங்கிறதுக்காக அது அந்த ஒரு முன்னோடியான ஒரு சிந்தனை அது, அதை பேசுகிறதும் அம்பேத்கர் தான் அந்த காலகட்டத்தில் தான். அப்புறம் ஒரு பகவத்கீதை இருக்கிற மாதிரி, பைபிள் இருக்கிற மாதிரி பௌத்தத்துக்கு ஒரு புத்தகம் வேணும் அப்படின்னு முடிவு பண்ணி புத்தரும் அவர் தம்மமும் அப்படின்னு ஒரு பெரிய வால்யூமில் ஒரு புத்தகம் எழுதுறாரு. அதுவும் அந்த காலகட்டத்தில் தான். லட்சக்கான லட்சக்கணக்கான தலித்துகளை வந்து பௌத்தத்துக்கு பௌத்தம் தழுவுறதுக்கான ஏற்பாடை செய்கிறதும் அதை சாத்தியப்படுத்துறதும் அதே காலகட்டத்தில் தான். இந்த முக்கியமான இந்த நிகழ்வுகளை இந்த புத்தகம் வந்து பேசுதுங்கிற வகையில் முக்கியம் ஒரு ஒரு இதாகுது. அடுத்து இன்னொரு விஷயம் என்னென்னா, இது மேஜர் ஈவெண்ட்ஸ் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இதுக்குள்ளே வேறு நிறைய தகவல்கள் இருக்குது. அவர் வந்து எப்படி வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கு கல்வி கிடைக்கணுங்கிறதுக்காக என்ன மாதிரியான செயல்கள்லாம் செஞ்சார் அப்படிங்கிற விவரங்கள், அப்புறம் வந்து எவ்வளோ தீவிரமாக வாசிச்சுட்டும் எழு எழுதிட்டும் இருந்தார், எப்படி ஒரு உடல் நலிவுக்கு மத்தியில் இதெல்லாம் செஞ்சார் அப்படிங்கிறது அடுத்து இது முக்கியமான. நம்ம இதெல்லாம் அரசமைப்பு இவ்வளோ பெரிய இது ஒர்க் பண்ணாருங்கும்போது அவர் ஏதோ ரொம்ப சௌகரியமாக இருந்தாருன்னு நம்ம நினை நினைக்கிறவங்க சில நிறைய பேர். ஆனால் அது எவ்வளோ ஒரு உடல் நலிவுக்கு மத்தியில் செஞ்சார் அப்படிங்கிறது இந்த புத்தகத்துல இருந்து நமக்கு தெரிய வருது. அவர் இறந்து போகிறதுக்கு முந்தின நாள் அந்த கடைசி இரவு கூட அவர் வந்து இந்த எழுதிட்டும் வாசிச்சுட்டும் இருக்கிறாரு. எனக்கு என்னன்னா, இந்த இந்த புத்தகத்தை வந்து நதீம் கான் வந்து மராத்தியிலிருந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கும் அவர் ஒரு வயசானவர், ஒரு அறுபது வயசுக்கு மேலே உள்ளவர். அவர் என்ன சொல்கிறாருன்னா, தன்னோட கடைசி இன்னிங்ஸை வந்து அர்த்தமுள்ள அர்த்தமுள்ளதாக மாத்திர செயல்பாடாக நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. நான் நான் வந்து ஒரு ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறேன், என்னோட முதல் இன்னிங்ஸ்ன்னு நினைக்கிறேன். இந்த புத்தகத்தை தமிழில் கொண்டது வழியாக என்னோட முதல் இன்னிங்ஸை வந்து அர்த்தமுள்ளதாக மாற்றிருக்கதா நான் நினைக்கிறேன்.
நன்றி ஐயா. இது மாணவர்களுக்கான கேள்வி நேரம். உங்களோட பேர், கல்லூரி பேர் பதிவு பண்ணிட்டு கேள்வி கேட்கலாம்.
ஐயா வணக்கம் ஐயா. ஐயா என்னோட பேர் கோபிராஜ். நான் குருநானக் கல்லூரியிலேருந்து வரேன். என்னோட கேள்வி என்னென்னா, டாக்டர் பிஆர் அம்பேத்கர் எழுதின இந்த கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாங்கிற புக்கை வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது நவம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ் அப்போ வந்து வெளியிட்டாங்க. அப்போ தான் எழுதி முடித்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வந்துட்டு ந ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ் அப்போ அப்போ தான் சட்டமாக ஏற்றுனாங்க ஐயா. இப்போ வர ந அப்போ இருந்து பார்க்கும்போது அந்த சட்டங்களை வந்து அதுபடியே கரெக்டாக கடைபிடிச்சிட்டு வராங்கய்யா. இதுக்கப்புறம் வர ஃப்யூச்சரில் வந்துட்டு அந்த இந்தியா இந்தியாவில் அந்த கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாங்கிற அந்த சட்டங்கிற வந்துட்டு நடைமுறைக்கு இருக்குமா? உங்களோட கருத்து என்ன ஐயா?
இல்லை, இது வந்து அதே இது அப்படியே தொடர்ந்து இருந்துக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. இப்போ உதாரணமாக பிரியாம்பிள்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த சின்ன ஒரு ஒரு பத்தி, அதை பற்றியே வந்து அவ்வளோ விவாதங்கள் நடந்திருக்கு.
ஆமாங்கய்யா.
அது எப்படி உருவாச்சு, அதை வந்து யார் யாரெல்லாம் அது கான்ட்ரிபியூட் பண்ணாங்க, அதில் அம்பேத்கரோட ரோல் என்ன அப்படின்னு சொல்லி இந்தியாஸ் பிரியாம்பிள்னு சொல்லி ஆகாஷ் சிங் ராத்தோர் எழுதின ஒரு புக் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா அந்த வெறும் அந்த சின்ன ஒரு ஒரு அது எவ்வளோ வேர்ட்ஸ்க்கு ஞாபகம் இல்லை, நூறு வார்த்தைக்குள்ளே தான் இருக்கும். அதை அதை பற்றி அந்த முழு புத்தகம் அவ்வளோ டிபேட்ஸ் நடக்குது, தொடர்ந்து அது அப்டேட் ஆகுது.
கொடி வாங்கி கொடுங்க, மைக் கொடுங்க.
அது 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 ஒரு தொடர் ப்ராசஸ் தான் நினைக்கிறேன். அது வந்து நம்ம ஸ்டாண்டர்டாக ஸ்டாண்டர்டைஸ் பண்ண முடியாது. ஒவ்வொரு காலகட்டத்துக்கு அது வந்து மாறிட்டும் அதை நம்ம தகவமைச்சிட்டு இருக்கணும்னு நினைக்கிறேன்.
ஓகேங்கய்யா, தேங்க்யூய்யா.
வணக்கம் ஐயா, நான் மணிகண்டன், மாநில கல்லூரி. ஆஹ், இந்தியாவிலே மிகச்சிறந்த ஆளுமை டாக்டர் அம்பேத்கர். ஆஹ், அவரோட வரலாற்றுல எனக்கே சில செய்திகள் இங்க வந்தபோது தான் தெரியுது. ஏன் தொடர்ந்து அம்பேத்கரின் வரலாறு மறைக்கப்பட்டு வந்திருக்கிறது? ஆஹ், குறிப்பா அந்த மராத்திய மொழியில எழுதியிருக்காங்க, அது அப்புறம் ஆங்கிலம், இப்ப தமிழுக்கு வந்திருக்கு. இத்தனை ஆண்டு காலம் அம்பேத்கரின் வரலாறு ஏன் மறைக்கப்பட்டிருக்கிறது? இதுக்கு என்ன காரணம்? யார் இதுக்கு பின்னணியில இருக்காங்க?
இல்லை, அப்படி வந்து அதை சுருக்கி சொல்லிட முடியுமான்னு தெரியல. இப்போ இதுக்கு நான் பதில் சொன்னால் கூட அது அந்த அதோட கணத்தை வந்து எடுத்து வைக்கிறது கம்மி தான். இந்த புத்தகத்தில் வந்து நமக்கு தெரியற வர விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சவிதா அம்பேத்கர் வந்து இப்போ அம்பேத்கர் இறந்து போகிறதுக்கு அப்புறமா அதோட தலைமை வந்து யாருக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான கேள்வி வருது. காங்கிரஸ்ல இருந்து, காங்கிரஸ் கட்சியிலேருந்து, வேறு சில அமைப்புகள்ல இருந்து முக்கியமான பொறுப்புகளை தர்றதுக்கு வந்து முன் வராங்க. இதே நேரத்தில் அதே தலித் அமைப்புகள் இருக்கக்கூடிய மற்ற தலைவர்களுக்கும் அந்த மாதிரியான ஒரு விருப்பங்கள் இருக்குது, தலைமையை நம்ம ஏற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வருது. அதில் நடக்கிற டிஸ்பியூட்டு தான் அது வெவ்வேறு விஷயமா வெவ்வேறு விதமாக மாறுது. அது இவங்க இவங்க மேலே அவதூறு சு சுமத்துறதா இருக்கட்டும், பொது வெளிக்கு வரவிடாமல் தடுக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய நடக்குது. நான் ரொம்ப சுருக்கமாக சொல்கிறேன். இந்த புத்தகத்தை நீங்கள் படிச்சீங்கன்னா இதோட வெவ்வேறு டைமென்ஷன்ஸை நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். நம்ம
அடுத்த கேள்வி.
அம், வணக்கம் சார்.
வணக்கம்.
அம், என்னோட கேள்வி என்ன அப்படின்னா, அம்பேத்கர் அப்படின்னு எடுத்த உடனே ரெண்டு விஷயம் முதன்மையாக நமக்கு ஞாபகம் வருது. ஒன்று வந்து கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா ஃப்ரேம் பண்ணவர், ரெண்டாவது பட்டியலின மக்களுடைய உரிமைகளுக்காக போராடினவர். ஆனால் அதையும் தாண்டி அவர் வந்து ஒரு பொருளாதார அறிஞர், ஒரு அரசியலில் வந்து ஒரு நல்ல திறமை உடையவர் அப்படின்ற அந்த விஷயங்கள், அவருடைய திறமைகள் வந்துட்டு அஹ், மறைக்கப்படுதா அப்படின்ற கேள்வி.
இல்லை, இது மறைக்கப்படுதா அப்படின்ட்டுலாம் இல்லை. இப்போ நீங்கள் வந்து ஆங்கிலத்தில் நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி அம்பேத்கரோட வெவ்வேறு பரிணாமங்களை எடுத்து வைக்கிற மாதிரி நிறைய புத்தகங்கள் ஆங்கிலத்தில் வருது. இப்போ புத்தரும் அவர் தம்மமும் எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு வந்து ஆயிரம் பக்கத்தில் கிரிட்டிக்கல் எடிஷன் வந்து எழுதுறாங்க. பொருளாதாரம் பற்றி புத்தகம் வருது. நான் சொன்ன மாதிரி பிரியாம்பிள் பற்றி மட்டுமே தனியாக புத்தகம் வருது. தமிழில் சில புத்தகங்கள் மொழிபெயர்க்கப்படுது. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட சிக்கல்களுக்கு ஏற்ற மாதிரி அம்பேத்கருக்கான ரெலவன்ஸ் எப்படி உருவாக்குறது, அவரோட ஐடியாஸை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ உதாரணமாக ஜாதி அமைப்பை பற்றி ரொம்ப தீவிரமாக ரொம்ப அம்பேத்கரோட ஆரம்ப காலகட்டத்திலே பேசினா பேசினார் அவர். இப்போ நம்ம ஜாதி சம்மந்தமாக கேட்டிருக்கக்கூடிய கேள்விக்கு அவரோட இந்தியாவில் ஜாதிகள் புத்தகத்தில் பதில் இருக்குது. நம்ம என்ன பண்ணுறோம்னா இப்போ அதை நம்ம படித்தோம் அப்படின்னா நம்ம இப்படி பின்னோ பின்னோக்கி போக வேண்டிய தேவை இருக்காது. நம்ம இப்போ நம்ம கேட்டு சில கேள்வி கேட்கணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த கேள்விக்கு அவர் அப்போவே பதில் சொல்லியிருக்கிறார். அது நமக்கு தெரியுது அப்படின்னா அதுலேருந்து நம்ம அடுத்து எப்படி போகலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இது மறைக்கப்பட்டதுனோ அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியதில்லை. நம்ம நம்ம தான் நம்ம தான் அதை வந்து இது பண்ணணும்.
அம்மா.
Thank you sir.
வணக்கம் ஐயா, என் பெயர் சுபஸ்ரீ. நான் குருநானக் கல்லூரியிலிருந்து வருகிறேன். பள்ளியில் கல்லூரிலையும் படிக்கும்போது சாதிகள் இல்லையடி பாப்பான்னு சொல்லி தான் வரோம். ஆனால் அதே பள்ளி கல்லூரியில் இந்த சாதிக்கு இந்த ஸ்காலர்ஷிப் இருக்குது, இந்த சாதிக்கு இந்த இது இருக்குன்னு சொல்லி சாதியை முன்னோட்டமாக வச்சு ஒரு பிரிவில் எங்களை பிரிக்கிறாங்கன்னு எங்களுக்கு தோணுது. அது இல் இல்லாமல் எங்களுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ண முடியுமா ஐயா?
நான் சொல்கிறேன். இப்போ தமிழ்நாடு அரசு வந்து மாபெரும் தமிழ் கனவுன்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராம் நடத்துது. இதில் நிறைய பேர் கூட பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது. தமிழ்நாடு முழுக்க வெவ்வேறு மாவட்டங்களில் அந்த நிகழ்ச்சி போகுது. அங்கே எல்லா இடத்துலையுமே இந்த கேள்வி வந்து கேட்கப்படுது. நேற்று நேற்று முந்தா நாள் கூட இதே அரங்கில் கேட்கப்பட்டதாக சில ரைட்டர்ஸ் வந்து எழுதியிருந்தாங்க. இப்போ நம்ம என்ன என்ன நம்ம இதில் யோசிக்கணும் அப்படின்னா, ஜாதி வந்து எதுக்காக கேட்கப்படுது அப்படின்னு நம்ம பார்க்கணும். இழிவுபடுத்துறதுக்காக பா கேட்கப்படுதா, இல்லை அந்த இழிவிலிருந்து மீட்கிறதுக்காக கேட்கப்படுதா அப்படின்னு நம்ம பார்க்கணும். இப்போ பள்ளிக்கூடங்களில் கேட்கப்படுற ஜாதிங்கிறது இழிவுபடுத்துறதுக்காக கேட்கப்படுதா, இழிவு இழிவிலிருந்து மீட்கிறதுக்காக கேட்கப்படுதா? அது ஒரு அடிப்படையான கேள்வி. இப்போ இவ்வளோ பேர் இருக்கீங்க, நிறைய பெண்கள் இருக்கீங்க. இவ்வளோ பேரில் எத்தனை பேரோட அம்மா வந்து டிகிரி ஹோல்டர்ஸ்? கை தூக்குங்களேன்.
லாஸ்ட்
ரொம்ப கம்மியாக இருக்கீங்க. இப்போ அவங்களோட அம்மா எத்தனை பேர் டிகிரி ஹோல்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒன்றுமே ஜீரோன்னு நினைக்கிறேன், ஜீரோன்னு போயிடும். இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, நீங்கள் இவ்வளோ பேர் நீங்கள் வந்து டிகிரி ஹோல்டர்ஸாக மாறி இருக்கீங்க. இதுக்கு ஏதோ ஒரு வகையில் இந்த நீங்கள் சொன்ன கேள்வியும் சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அங்கே கொடுமா, லாஸ்ட்ல கொடுங்க, சீக்கிரம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
என் பெயர் தமிழரசி. டாக்டர் எம்ஜிஆர் ஜானகி காலேஜ்லேருந்து வந்திருக்கேன் ஐயா. இன் இன்றைய காலகட்டத்தில் அம்பேத்கர் இருந்திருந்தால் சட்டம் எப்படி இருந்திருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க ஐயா?
இல்லை, இப்போ இதுக்கு ஒரு உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா, அவர் இறந்து போகிறதுக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் வந்து லட்சக்கணக்கான மக்களை வந்து பௌத்தம் பக்கம் அவர் திருப்புறாரு. நிறைய பேர் லட்சக்கணக்கில் வந்து பௌத்தம் தழுவுறாங்க. இப்போ நீங்கள் அதுக்கப்புறம் ஒரு இடஒதுக்கீடு முந்தின கேள்வி தொடர்ச்சியாக இடஒதுக்கீடுங்கிற விஷயம் எடுத்துக்கிட்டோம்னா அதில் நிறைய டைமென்ஷன்ஸ் இருக்குது. என்ன அப்படின்னா, மதம் மாறினா இடஒதுக்கீடு உண்டா, இப்படி நிறைய கேள்வி கேட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒருவேளை அம்பேத்கர் இருந்திருந்தாரு அப்படின்னா இந்த விஷயங்களெல்லாம் அவர் வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப ஒரு அடர்த்தியாக அவர் கையாண்டிருப்பாருங்கிறது எந்த சந்தேகமே இல்லை. இன்னும் இன்னும் நிறைய காலம் அவர் வாழ்ந்திருக்கணும் தான் நானும் நினைக்கிறேன். நான் ரொம்ப சீக்கிரமாக இறந்துட்டார்.